சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பனிமூடிய ஐரோப்பால வாழ்ந்த மக்கள் எதை பார்த்து பயந்தாங்கன்னு தெரியுமா? கடவுள்களுக்கே சவால் விடக்கூடிய மூணு பயங்கரமான அரக்கர்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மூணாவது இடத்துல இருக்கிறது யோர்முன் காண்ட் அப்படின்ற உலக பாம்பு. இது எவ்வளோ பெருசுனா கடலுக்கு அடியில மொத்த பூமியையும் ஒரு முறை சுத்தி வச்சுட்டு தன்னோட வாலை தானே வாயால புடிச்சுக்கிட்டே இருக்கு. இதோட உடல் தான் கடல்கள் சிதறாம ஒன்னா இருக்க காரணமா இருக்குன்னு நம்பப்படுது. என்னைக்கு இந்த பாம்பு தன்னோட வாலை விட்டுட்டு கடல்ல இருந்து வெளியே வருதோ அன்னைக்கு இந்த உலகமே அழியும்னு வைக்கிங் கதைகள் சொல்லுது. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஃபென்ரிர் அப்படின்ற ராட்சச ஓநாய். இதை எதாலையும் கட்டி போட முடியல. இரும்பு சங்கிலிகளை கூட இது சாதாரண நூல் மாதிரி உடைச்சிட்டு வந்துடும். கடைசியில ஒரு மாய மந்திர கயிற்றால தான் இதை கட்டுப்படுத்துனாங்க. ஆனா அந்த சமயத்துல டயர் அப்படின்ற கடவுளோட கைய இது கடிச்சு துப்பிடுச்சு. இந்த ஓநாய் தான் ஒரு காலத்துல சூரியனையே முழுங்கும்னு சொல்லப்படுது. முதல் இடத்துல இருக்கிறது கார்ம். இது நரகத்தின் கதவுல நின்னு ரத்தம் சொட்ட சொட்ட காவல் காக்கிற ஒரு கொடூரமான நாய். நரகத்துக்கு வர்ற ஆன்மாக்கள் தப்பிச்சு போகாம இருக்கிறத இதுதான் உறுதி செய்யும். இதோட மார்புல இருக்கிற அந்த ரத்தம் இது வேட்டையாடின ஆயிரக்கணக்கான எதிரிகளோட அடையாளம். இதோட உருமல் சத்தம் கேட்டாலே நரகமே நடுங்கும்.